வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எங்கள் K two Pedia சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். தங்கம் மற்றும் வெள்ளி விலை தினமும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? குறிப்பாக நகை வாங்க அல்லது முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த விலை நிலவரம் ரொம்ப உதவியா இருக்கும். இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி, இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் சரியான விலை என்ன, ஏன் விலை குறைஞ்சிருக்கு, இந்த மாதிரி எல்லா முக்கியமான தகவல்களையும் இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம K two Pedia சேனலுடன் இணைந்திருங்கள் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பதினேழு ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம், ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு, ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி நாலு, ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்கு.